அன்பு நெஞ்சங்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, Instagram, முகநூல் இதில் வர்ற பதிவுகளை பற்றி பேச போகிறோம். Instagram அப்புறம் Facebook இதெல்லாம் திறக்கவே முடியல, ஓப்பன் பண்ண முடியல. ஓப்பன் பண்ணாலே உள்ள சாக்கடை மாதிரி தான், ஒரே குப்பைகளும் கூளங்களுமா, அசிங்க அசிங்கமாக, ட்ரெஸ்ஸை அவுத்து அவுத்து காட்டுறது, அப்புறம் ஊமச்சாடை காமிக்கிறது, ஆபாச சாடை காட்டுறது, இது பூரா Facebook லையும் Instagram லையும் இப்படி தான் வந்துக்கிட்டு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இது பண்ணுறது பூராமே பொம்பளைங்க தான். ஆம்பளை கூட அந்த மாதிரி எல்லாம் இல்லை, பொம்பளைங்க தான் ரொம்ப அசிங்கமாக இந்த ஆட்டுக்கு பால் கொடுக்குற மாதிரி, அப்புறம் பச்சை குழந்த ஒரு வயசு பிள்ளைய மேலே அவுத்து போட்டு அது பால் கொடுக்கறது வந்து தாய்மைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது அப்படி இல்லை, மேலே போட்டு நம்மளுக்கு சாடை காமிச்சிக்கிட்டு இருக்குது. அதாவது ஆபாசமான சாடைங்க. இப்படியெல்லாம் திறந்தாலே வேறு எதுவுமே கிடையாது, பூராமே இதுதான். இது வியூஸ் கிடைக்கி அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியெல்லாம் இந்த பொம்பளைய காமிக்கிறாங்க. இதை வந்து நம்ம பார்க்கவே முடியல. ரெண்டாவது பயமாக இருக்குது. நம்ம வீட்டில் பொட்டை பிள்ளைங்க இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதுக்காக இதை ஓப்பன் பண்ணாலே அப்படித்தான். ஓப்பன் பண்ணோன்னே இதுதான் தெரியும், வேறு எதுவுமே தெரியாது. அப்போ பிள்ளைங்க கெட்டு போகிறதுக்கு வேறு என்ன வேணும்? இது ஒன்றே போதும். இப்படியெல்லாம் அது வியூஸ் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் அள்ளுது. அதுக்காக இதை பார்த்துட்டு இன்னொன்று போடுது, அதை பார்த்துட்டு இன்னொன்று போடுது. ஒரு விவஸ்தையே இல்லை. ஒரு இது சாடை காமிக்கிறது, மோசமான சைகை காமிக்கிறது, இந்த இளமறைவு தாய்மறைவாக இருக்க வேண்டிய விஷயங்களெல்லாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது. அப்புறம் ஒரு 12 வயசு பையன் அவனை கூப்பிட்டு அவன்கிட்ட வந்து இந்த மாதிரி விஷயங்கள், மேற்படி விஷயங்களை அவன்கிட்ட வந்து விளக்கம் கேட்குது. அந்த பையனும் அதுக்கு விளக்கம் சொல்கிறான். இப்படியெல்லாம் போடுறாங்க. அப்புறம் கேட்டால் அடுத்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பெண் உரிமை அப்படிங்கிறாங்க. இதுதான் பெண் உரிமையா? பெண் உரிமை அவுத்து காட்டுறது பெண் உரிமை இல்லை. நல்லபடியாக சம்பாதிக்கிறது, நல்லா ஒரு வீட்டை நிர்வாகம் பண்ணுறது, ஒரு கல்யாணம் பார்த்துக்கிட்டு கம்பீரமாக வாழ்கிறது, குடும்பத்தை நல்லபடியாக கொண்டு வர்றது, பிள்ளைகளை அருமையாக வளர்க்குறது, இதுதான் சம உரிமை. அப்புறம் அவுத்து போட்டு ஆடுறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறது, இதெல்லாம் சம உரிமை கிடையாது. என்ன என்ன சொன்னாலும் ஆனால் இப்போ உள்ள தலைமுறை திருந்துறதே கிடையாது. இந்த செல்ஃபோன் எப்போ வந்துச்சோ அப்போ இருந்தே இது மாதிரி தான் பொம்பளைங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் Instagram கேட்கவே வேண்டாம். அடுத்து Facebook. இதில் ரெண்டுலையும் குறிப்பாக செய்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, Facebook கில் வந்து வருமானம் ரொம்ப ஜாஸ்தி. ஒவ்வொருத்தருக்கு ஒரே ஒரு பதிவு ஒரு வீடியோவில் கோடி கணக்கில் மில்லியன் கணக்கில் போகுது, போய் வருமானம் வருது. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அவுத்து போட்டு ஆடினா நமக்கு வந்து காசு வரும் அப்படின்ட்டு பொம்பளைங்க இது மாதிரி பண்ணுறா. நீ அதெல்லாம் பண்ணுவ, ஆனால் நீ உன் வீட்டுக்குள்ளேயே தான் கிடக்கணும். வெளியே வர முடியுமா? வெளியே வந்தால் நீ முக்காடு போட்டு தான் வெளியே வரணும். அதையும் காமிக்கா எது Instagram இல் முக்காடு போட்டு வெளியே வந்தால் தான் நீ தப்பிக்க. முகத்தை காமிச்சிட்டு வெளியே வந்து யாராவது அடையாளம் தெரிஞ்சு உன்னை பார்த்தாங்க அப்படின்னா உன் கதை கந்தல் தான். பொம்பளைங்கெல்லாம் பார்த்தா காரி மூஞ்சில் துப்புவா, விளக்கமாத்தாலே சாத்தி தெரு ஓடுறி அப்படின்னு விரட்டி விடுவாருங்க. என்ன அது மட்டும் இல்லை, எத்தனை காலத்துக்கு உனக்கு இது ஒரு அளவு தான் இருக்குது. ஒரு 40 வயசு 45 வயசு ஆயிடுச்சுன்னா உனக்கு எல்லாமே தளர்ந்து போயிடும், எல்லாமே போயிடும். அப்புறம் உன்னை ஒரு நாய் கூட தீண்டாது, சட்டையே பண்ணாது. நாயை விட கேவலமாக தான் நீ வீட்டில் இருக்கணும். உன்னை வீட்டில் மதிப்பாக வச்சுக்கிடுவாங்களா? நிச்சயமாக மாட்டாங்க. காசு வரங்காட்டியும் உன்னை சும்மா ஏமாத்துக்கு கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. காசு இல்லைன்னா உன்னைய செருப்பில் அடித்து ஒன்று வெளியே துரத்தி விடுவாங்க, இல்லை நாய்க்கட்டியில் கஞ்சி ஊற்றி உன்னைய கஞ்சி குடிக்க வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இது மாதிரியெல்லாம் ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க? எத்தனை பேர் சொல்கிறாங்க, எத்தனை பதிவு பார்க்குற நீ என்னெல்லாம் நடக்குங்கிறது. இந்த மாதிரி அது மாதிரி பதிவு கூட வருது. இது மாதிரி ஹலோ பேசிக்கிட்டு இருக்கான்.
நான் பேசிட்டு இருக்கேன். இந்த வண்டி.
இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க. அவங்க எப்படின்னா கதை எழுதுகிறவங்கிற பேரில் ஒரு ரூமுக்குள்ளே புருஷன் பொண்டாட்டிக்கு நடக்கிறத அப்படியே பச்சை பச்சையாக அசிங்கமாக அப்படியே முழுசையும் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் அதெல்லாம் படிக்கிறதுக்கே எப்படியோ இருக்குது. பூரா ஆதியிலேருந்து அந்த வரைக்கும் அதோட அவனோட கற்பனையும் கலந்தால் என்ன ஆகும்? எவ்வளோ அசிங்கமாக எழுத முடியுமோ அந்த மாதிரி ஒரு பெரிய கதையை எழுதுகிறாங்க. அதையும் யூடியூப்பில் அது வருது, அதையும் பார்க்காங்க. இதில் என்னென்னா சின்ன பசங்க, இந்த வயசு பசங்க, சின்ன பசங்க இதெல்லாம் பார்க்கும்போது கெட்டு போகிறாங்க.
அது கெட்டு போகிறது கூட இல்லை, அவனுங்களே இந்த போடுற பொம்பளைங்களே ஐடியா கொடுக்கா, இதை பார்த்துக்கிட்டே நீ என்ன செய்யணும் அப்படிங்கிற ஐடியாவையும் அவள் கொடுக்கா. இவன் இதை பார்த்து பார்த்து அவளுக்கு சொல்கிற மாதிரி பண்ணி பண்ணி கடைசியில் ஆண்மையே இழந்துடுற கதைக்கு வந்துடுறாங்க. இப்போ உள்ள பசங்கள்லாம் எவனுக்குமே பலமே இல்லை. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த மாதிரி தான், இந்த மாதிரி இதுதான். எப்போ மொபைல் வந்ததோ அதில் இருந்தேவோ இதெல்லாம் மொபைலில் நல்லதும் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. எத்தனையோ நல்லா இருக்குது. பாடங்கள் படிக்கிறது, பெரிய தலைவர்களை பற்றி தெரிஞ்சுக்கிறது, நமக்கு ஸ்கூல் சம்மந்தமாக எதுவும் தெரியும்னா அதை தெரிஞ்சுக்கலாம். இல்லை நம்ம வேலையை பற்றி என்ன சந்தேகம் கேட்டாலும் அதில் அதுக்கு ஆன்சர் இருக்குது. ஆனால் அதெல்லாம் தேடுறது பார்க்குறதெல்லாம் கம்மி தான். இந்த மாதிரி விஷயங்களை தான் பூரா பசங்க பார்க்குறாங்க சாதாரணமாக. உங்களுக்கு முந்தியெல்லாம் அந்த மாதிரி ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னா ஒளிஞ்சிருந்து மறைஞ்சிருந்து அதுக்குன்னு தனியாக ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பு மூலமாகவும் படம் வராது. அதுக்கு இன்னொரு ஆப்பு பண்ணி டவுன்லோட் பண்ணி அதுலேருந்து இதை கொண்டு வந்து இப்படி கஷ்டப்பட்டு அந்த படத்தை போட்டு பார்ப்பாங்க. முந்தி உள்ள காலத்தில் எப்படின்னா ஒரு 30 வருஷம் 40 வருஷத்துக்கு முந்தி கேசட்டு வாங்கி போடுவாங்க. போடுவாங்கன்னா எப்படி, ரொம்ப ஒளிவு மறைவாக ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு 10 பசங்க 20 பசங்க சேர்ந்து வீட்டில் ஆள் இல்லை, நைட்டு பூரா வராது அப்படின்னு தெரிஞ்சால் ஒரு கேசட்டை வாங்கிட்டு வந்து வீட்டில் டிவியில் போட்டு பார்ப்பானுங்க. அது கும்பலாக இருக்கிறதுனால அதை பார்த்துட்டு அப்படியே கலைஞ்சு போயிடுவாங்க. அதோடு சரி முடிஞ்சது. ஆனால் இப்போ அப்படி இல்லை. ஒரு 5 நிமிஷம் கேப்பு கிடைச்சாலும் இந்த படத்தை போட்டு பார்க்குறானுங்க, பார்த்துட்டு கெட்டு போகிறானுங்க. என்ன பண்ணுறது? இப்போ அதுலேயும் இந்த கதை எழுதுகிறவனுங்க அப்பா மக, அம்மா மகன், அண்ணன் தங்கச்சி, அக்கா தம்பி, இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறதுக்கே வாய் கூசுது. அந்த மாதிரி எழுதுகிறாங்க. எழுதி இந்த பசங்க மனசில் நஞ்சை விதைக்காங்க. ஒரு நேரம் இல்லைன்னாலும் ஒரு நேரம் அவனுக்கு அதாவது ஒரு மனுஷன் இருக்கான், மனுஷனோட மனம் வந்து ஒரு நிலையில் இருக்கிறது இல்லை. அதை மனுஷன் கண்ட்ரோல் பண்ணி தான் அதை வச்சுக்கிட்டு இருக்க போய் தான் மனுஷன் ஓரளவுக்கு இந்த அளவுக்கு நல்லவனாக இருக்கான். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது தறிகெட்டு போயிடுவான். தறிகெட்டு போகும்போது ஒரு நேரம் இல்லைன்னாலும் ஒரு நேரம் ஒரு சில நியூஸுகள்லாம் வருதில்ல, இந்த சொல்கிறதெல்லாம் உண்மையில் பார்த்திங்கன்னா அப்பாவும் மகளும், அப்பா மகளை கெடுத்தான், அண்ணன் தங்கச்சியை கெடுத்தான், அம்மாவை மகன் செஞ்சான் கெடுத்தான், இப்படியெல்லாம் வருது. என்ன இதெல்லாம் காரணம் என்னென்னா இதுதான். இதை பார்த்துட்டு தான் இந்த மாதிரிலாம் அவங்க பண்ணுறாங்க. இந்த உலகம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னே தெரியல. ஒரே பயமாக இருக்குது.
அதாவது மிருகங்கள் மாதிரி இதை என்ன சொல்கிறது, கலாச்சார சீரழிவு அப்படின்னு சொல்லலாமா? கண்டிப்பாக கலாச்சார சீரழிவாக தான் இது இருக்குது. சரி, இப்போ இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, முகநூலை வந்து Facebook கோ Instagram மோ நீங்கள் வச்சுருந்தா அதுக்கு வந்து பூட்டு போட்டுருங்க. லாக் பண்ணுறது சும்மா நம்பர் லாக்கு, இந்த சாதாரண லாக்கெல்லாம் போட்டிங்கன்னா இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் ஈஸியாக அதை எடுத்துரும். அதனால் நீங்கள் உங்கள் முகத்தை காமிச்சோ இல்லை விரல் ரேகை வச்சோ லாக் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் பாதுகாப்பு, அவ்வளோதான். மற்றபடி பசங்களுக்கு மொபைல் வாங்கி கொடுக்கும்போது ஒரு சில இதெல்லாம் அலோவ் பண்ணாதீங்க. அடிக்கடி மொபைலை வாங்கி செக் பண்ணுங்கள். இந்த மாதிரி போடுற கழுதையெல்லாம் எத்தனை நாளைக்கு போடும்? ஒவ்வொருத்தையும் அவளோட ஒரு இளமை இருக்கும் தண்டி ஆடுறா அப்படிங்கிற மாதிரி கொஞ்ச நாள் போடுவாள். அப்புறம் ரோட்டில் செருப்படி வாங்குவாள், இல்லை வேறு மாதிரி ஏதோ ஒன்று ஆகும். அது எப்படியோ போயிட்டு போகுது. இந்த உப்பு தின்னவன் தண்ணி குடிப்பான்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி கெட்டு போகிறவ எப்படியோ கெட்டு போகட்டும். நம்ம நம்ம பிள்ளைகளை பாதுகாப்பாக வச்சுருப்போம், சேஃப்டியாக வச்சுருப்போம், நல்லபடியாக வச்சுருப்போம். அதுக்கு தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.